Ayush T V நேயர்களுக்கு வணக்கம். நான் வாழ்வியல் மருத்துவர் ஆர்சல் ஆறுமுகம். இன்றைக்கி நம்ம கழிவு நீக்கம் அப்படின்றத பற்றி டைப்பை பார்ப்போம். உதாரணத்துக்கு இந்த கழிவு நீக்கம் அப்படின்ற விஷயம் வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஆரோக்கியத்தினுடைய அடிப்படையான ஒரு விஷயம். அந்த Tamil சொல்லுவாங்க பழமொழி, அதாவது மலச்சிக்கல் பல சிக்கலை உருவாக்கும் அப்படிம்பாங்க. எல்லா நோய்களுக்குமே அந்த மலச்சிக்கல் சரியாக இல்லைனா தான் உடம்புல வந்து உடல் சார்ந்த பல நோய்களுக்கு அதை வந்து விருந்தாளி மாதிரி உள்ளே கூட்டிகிட்டு வந்துடும். அதனால் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து அந்த அந்த கழிவு நீக்கம் அப்படின்றதுல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து சர்க்கரை நோயாளிகளோ இல்லை கை கால் மூட்டி விளையக்கூடிய ஆர்த்தோ ப்ராப்ளம் உள்ளவங்களோ, இந்த மாதிரி பல விஷயங்கள், பைல்ஸு, உடல் சூட்டால் வரக்கூடிய பைல்ஸோ, இந்த மாதிரி கேஸ்ட்ரிக் உருவாகிறதுக்கோ, இப்படி பல நோய்களுக்கு அடிப்படையாக இருக்கிறது இந்த மலச்சிக்கல் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை மட்டும்தான். அப்போ அந்த மலச்சிக்கலை இல்லாமல் ஆரோக்கியமாக எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னா சாப்பிடக்கூடிய உணவுகளில் ஒரு கவனம் இருக்கணும். அதாவது சாப்பிடக்கூடிய சாப்பாடுகளை எந்த நேரத்தில் என்ன சாப்பிட்றோம், அந்த சாப்பாடை வந்து சாப்பிடுவதற்கு நேரம் ஒதுக்கி முறையாக சாப்பிட்றோமா, அந்த எந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கிறோம். உதாரணத்துக்கு இந்த ஃபைபர் கண்டென்ட், நார்ச்சத்து உணவுகள் எல்லாம் நிறைய எடுத்துக்கிறது வந்து இந்த கழிவு நீக்கத்துக்கு வந்து பயங்கர சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு உடல் அப்படின்ற விஷயம் வந்து உள்ளே இன்னும் என்ன உள்ளே போகுதோ அது முறையாக வெளியேற்றப்படணும். அந்த வெளியேற்றப்படாமல் அது வந்து உடலை வந்து குடல்களை தங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது நெடுநாள் கழிவுகள் பல நோய்களை புதுசு புதுசாக நம்மளுக்கு வந்து உருவாக்கி அது எந்த மாதிரி நோய்களை உருவாக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் இப்படிப்பட்ட உணவுகளுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த கழிவு நீக்கத்தை முறையாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வழக்கமாக ரெகுலராக என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த திரிபலா மாதிரி சூரணத்தை கம்பல்சரி எல்லாருமே வந்து இரவு நேரங்களில் உணவுக்கு அப்புறம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டு படுக்கும் பொழுது அந்த தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்கா அப்படின்ற அந்த முக்கூட்டு கலவை இந்த கழிவு நீக்கத்துக்கு பெரும் உதவியாக இருக்கும். அதில் இருக்கிற ஒவ்வொன்றுமே இது வந்து கழிவு நீக்கம் மட்டும் கிடையாது, உடல் சார்ந்த இரவு நேரத்தில் இது வந்து குடிச்சிட்டு படுக்கும் பொழுது குடல் சுத்தத்தோடு வந்து உடல் சுத்தம் பண்ணக்கூடிய மிக அற்புதமான வேலையை அந்த திரிபலா செய்யும். அதே மாதிரி அதுக்கு வந்து சில முத்திரைகள் கூட உண்டு. கழிவு நீக்கத்துக்கு பண்ணுறதுக்காக நம்ம வந்து சில முத்திரைகள் கூட வந்து அந்த கழிவு நீக்கத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். அந்த முத்திரைகள் பார்த்தோம்னா இந்த கைகளில் வந்து நம்ம வைக்கக்கூடிய இந்த ஐந்து விரல்களில் இந்த மோதிர விரல் அப்படிங்கிறது வந்து மண்பூதம், இந்த கட்டை விரல் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நெருப்பு பூதம். ஸோ இந்த நெருப்பு பூதத்தால் இந்த மோதிர விரலோட அடிப்பகுதியை அழுத்தி நம்ம தொடைப்பகுதியில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு உட்காந்தோம்னா இது வந்து கழிவு நீக்க முத்திரைன்னு பேர். இந்த கழிவு நீக்க முத்திரையை செய்யாதனாலையும் நமக்கு வந்து உடல் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால் வந்து உடல் ஆரோக்கியம் அப்படின்ற விஷயம் வந்து கழிவு நீக்கம் அப்படின்றதுல வந்து அடிப்படையானது. அதை வந்து முறையாக கவனித்து நம்ம வந்து அதை கவனத்தில் எடுத்துக்கணும். மீண்டும் இது மாதிரி இன்னொரு டைட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.